ஒசூரில் போலீசார் குடும்பத்துடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். கரும்புகளால் அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் பெண் காவலர்கள் புது பானைகளில் பொங்கலிட்டனர். இதில் நல்ல சுவையுடன் பொங்கல் வைத்தவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதேபோல இந்த விழாவில் அழகாக கோலமிட்ட பெண் காவலர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இது தவிர கயிறு இழுத்தல், உரியடி மற்றும் மியூசிக்கல் சேர் ஆகிய விளையாட்டுகளில் காவலர்கள் மகிழ்ச்சி பொங்க கொண்டாட்டத்துடன் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பொங்கல் கலை விழா சின்ன கோட்டக்குப்பம் பகுதியில் உள்ள திடலில் நடைபெற்றது. இதில் பாரம்பரிய உடைகளை அணிந்து வண்ண கோலமிட்டு கும்மியாட்டம், கோலாட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.